இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாஹ் இடத்துல கேளுங்க. வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீங்கள் ஏதேனும் உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. வேற யார்கிட்டையும் உதவின்னு போய் நிக்காதீங்க, யார்கிட்டையும் போய் தேவைன்னு போய் நிக்காதீங்க. உங்கள் தேவைகளையும் உங்களுடைய உதவிகளையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஏன்னா அந்த சமூகம் எப்படிப்பட்டது? எப்படிப்பட்டது? ஒரு உதவின்னு போய் கேட்போம், ஒண்ணு வச்சுக்கிட்டு இல்லைன்னுவாங்க, அல்லது செஞ்சுட்டு சொல்லி காமிப்பாங்க. உனக்கு நான் இவ்வளவு செஞ்சேன், இவ்வளவு நகை போட்டேன், கட்டில் எடுத்து கொடுத்தேன், பீரல் எடுத்து கொடுத்தேன், அது பண்ணேன் இது பண்ணேன், என்னாலதான் நீ முன்னேறல, நான் இல்லைன்னா நீ இப்படி வளர்ந்துருக்க முடியுமா, நான் இல்லைன்னா வீடு கட்டி இருக்க முடியுமா, நான் அன்னைக்கு காசு தரலன்னா நீ இவ்வளோ மாளிகை கட்டி இருக்க முடியுமா, இது செஞ்சிருக்க முடியுமா, அதை செஞ்சிருக்க முடியுமா? ஒண்ணு வச்சுட்டு தர மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா அப்படின்னா என்ன சொல்லி காமிப்பாங்க, கொடுத்ததை சொல்லி காமிப்பாங்க. இதான் நம்முடைய சமூகம். ஆனா அல்லாஹு தாலா சொல்லி காட்டுபவன் இல்லை, அல்லாஹு தாலா வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லுவோன்னு இல்லை. அவனுடைய கசானாவில் எதுவும் என்ன செய்யாது, குறையவே செய்யாது. அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். எத்தனை வீடுகள்ல பாக்குறோம், கணவன் தாய் தந்தையினுடைய பேச்சை கேட்டு தன் மனைவியை கொடுமைப்படுத்துறது. என்ன நீ இப்படி இருக்க, என்ன நீ அப்படி இருக்க, எங்க அம்மா அப்படி சொல்லிட்டாங்களே, எங்க அம்மா எங்க அத்தா இப்படி சொல்லிட்டாங்களே, எங்க அம்மாக்கு நீ இப்படி பண்ண மாட்டியா, எங்க அத்தாக்கு அப்படி பண்ண மாட்டியா. தாய் பேச்சை கேட்டு தந்தையுடைய பேச்சை கேட்டு வீட்டுக்கு வந்த மனைவிய திட்டுறது, கொடுமைப்படுத்துறது. அல்லாஹ் அக்பர். எல்லாத்தையும் அந்த பெண்ணு இழந்துட்டு, வீடை இழந்துட்டு, குடும்பத்தை இழந்துட்டு, ஊரை இழந்துட்டு, உன்னை நம்பி வந்தா, கைப்பிடித்து வந்தா, அவங்க பேச்சை கேட்டு இவங்க பேச்சை கேட்டுட்டு அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துறது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநியாயம். நீ அதை கொண்டு வரல, இதை கொண்டு வரல, உங்க அத்தா எப்படி, உங்க அம்மா எப்படி, அவங்க குடும்பத்தை தாக்கி பேசுறது. அந்த பெண் ரூம்ல உட்காந்து அழுகதான் முடியும், வேற என்ன செய்ய முடியும்? பெண்ணினுடைய கண்ணீர், அல்லாஹ் அக்பர், பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடவே விடாது, வாழ்க்கையை அழிச்சிரும். எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இப்ப அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆக்கள் உடனே அங்கீகரிக்கப்படும். தாய் தந்தையினுடைய துஆ தான் வாழ்க்கையினுடைய நிம்மதி, பரக்கத்து, அபிவிருத்தி, வாழ்க்கையினுடைய விசாலம். எவ்வளவு பெரிய பணக்காரர் வேணா நம்ம இருக்கலாம், காசு பணங்கள் அதிகமா இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், உயர்வுகள் இருக்கலாம் வாழ்க்கையில. ஆனா தாய் தந்தையினுடைய துஆ இல்லைன்னா இது எதுலையுமே பரக்கத்து இருக்காது, எதுலையுமே பரக்கத்து இருக்காது. தாய் தந்தையினுடைய துஆவை கொண்டுதான் உயர்வு, தாய் தந்தையினுடைய துஆவை கொண்டுதான் வாழ்க்கையில முன்னேற்றம், தாய் தந்தையை கொண்டுதான் நமக்கு அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான். ஒரு மனிதனுடைய ஆயுதம், ஒரு மனிதனுடைய ஆயுதம் துஆவாக இருக்கிறது. ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய ஆயுதம் என்பது துஆ. அவனுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், எதிரியால் என்ன எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் அவனுடைய முதல் ஆயுதம் என்பது துஆவாக இருக்கணும். அல்லாஹ்விடத்துல கையேந்தி அதற்காக வேண்டி பாதுகாப்பு, அதற்காக வேண்டி தீர்வை அவன் தேடக்கூடியவனாக இருக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யவில்லையோ, அல்லாஹ்விடத்துல துஆ செய்யக்கூடிய பழக்கம் எந்த ஒரு முஃமினிடத்தில் இல்லையோ, அல்லாஹ் அவர் மீது கோவப்படுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் கோவப்படுறான். இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட போய் கேட்டுக்கிட்டே இருக்கோம், எனக்கு பணம் வேணும் அல்லது ஒரு பொருள் வேணும், தேவையாகிட்டே இருக்கிறோம். ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளை விட்டு விலகி போயிருவாங்க, கோவப்படுவாங்க, நடா இவன் கரைச்ச பிடிச்சவனா இருக்கான் அப்படின்னு. ஆனா அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நீ என்னிடத்தில் கேட்காவிட்டால் நான் உன் மீது கோவப்படுவேன். கேளு, உனக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ அதை நீ என்னிடத்தில் கேளு என்று அல்லாஹு தாலா அதை கேட்கறத அல்லாஹ் பிரியப்படுறான், கேட்காம இருக்கிறத அல்லாஹ் கோவப்படுறான். இதான் அல்லாஹுக்கும் அவனுடைய அடியார்களாகிய நமக்கும் உண்டான வித்தியாசம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ் உங்களிடத்தில் நெருக்கமாக இருக்கிறான், நீங்கள் அவனை அழைத்தால் அவன் பதில் கொடுப்பான். நீங்கள் ஏதேனும் தேவை என்று அவனிடத்தில் முறையிட்டால் உங்கள் தேவை அவன் பூர்த்தி செய்வான், உங்கள் துஆக்களை அவன் கபூல் செய்வான், உங்களோடு நெருங்கி இருக்கிறான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் அடுத்தவர்கள்ட்ட போய் புலம்புறதை நம்ம நிப்பாட்டணும். பக்கத்து வீட்டுல போய் புலம்புறது, ஃப்ரெண்டுகிட்ட போய் புலம்புறது, நமக்கு நெருக்கமானவர்கள்ட்ட போய் புலம்புறது, புலம்புறதை நிப்பாட்டிட்டு நம்மோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் அதை புலம்பும் பொழுது, கண்ணீர் வெடிச்சு அல்லாஹ்விடத்துல கஷ்டங்களை, நான் இப்படி கஷ்டப்படுறேன், இவ்வளவு சிரமத்துல இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல அதை சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா நிச்சயமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான், நம்முடைய கவலைகளை அல்லாஹ் நீக்கி வைப்பான், நம்முடைய நெருக்கடிகளை அல்லாஹ் போக்கிடுவான். ஏன்னா அல்லாஹு தாலா நம்மளோடு நெருக்கமா இருக்கிற அல்லாஹ் விட்டுட்டு அடுத்தவங்கள்ட்ட போய் புலம்புறதுனால என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. நம்ம கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அவ்வளவுதான், இவனுக்கு நல்லா வேணும், தேவைதான்டா இவனுக்குன்னு. இல்லைன்னா எரிச்சப்படுவாங்க, வேற வேலையே இல்லை, ஒரே புலம்பிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு. ஆனா அல்லாஹ் கரீப், நெருக்கமாக இருக்கிறான். உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன், யாராவது அல்லாஹ்விடத்தில் ஒரு தேவை என்று அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் பதிலளிக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்போ அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை நம்ம என்ன செய்யணும்? முறையிடணும், துஆ செய்யணும் அதிகமாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாஹ்விடத்துல கேளுங்க. வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீங்கள் ஏதேனும் உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. வேற யார்கிட்டையும் உதவின்னு போய் நிக்காதீங்க, யார்கிட்டையும் போய் தேவைன்னு போய் நிக்காதீங்க. உங்கள் தேவைகளையும் உங்களுடைய உதவிகளையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஏன்னா அந்த சமூகம் எப்படிப்பட்டது? எப்படிப்பட்டது? ஒரு உதவின்னு போய் கேட்போம், ஒண்ணு வச்சுக்கிட்டு இல்லைன்னுவாங்க, அல்லது செஞ்சுட்டு சொல்லி காமிப்பாங்க. உனக்கு நான் இவ்வளவு செஞ்சேன், இவ்வளவு நகை போட்டேன், கட்டில் எடுத்து கொடுத்தேன், பீரல் எடுத்து கொடுத்தேன், அது பண்ணேன் இது பண்ணேன், என்னால தான் நீ முன்னேறின, நான் இல்லைன்னா நீ இப்படி வளர்ந்துருக்க முடியுமா, நான் இல்லைன்னா வீடு கட்டி இருக்க முடியுமா, நான் அன்னைக்கு காசு தரலன்னா நீ இவ்வளோ மாளிகை கட்டி இருக்க முடியுமா, இது செஞ்சிருக்க முடியுமா, அதை செஞ்சிருக்க முடியுமா? ஒண்ணு வச்சுட்டு தர மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா அப்படின்னா என்ன சொல்லி காமிப்பாங்க, கொடுத்ததை சொல்லி காமிப்பாங்க. இதான் நம்முடைய சமூகம். ஆனா அல்லாஹு தாலா சொல்லி காட்டுபவன் இல்லை, அல்லாஹு தாலா வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லுபவனும் இல்லை. அவனுடைய கசானாவில் எதுவும் என்ன செய்யாது, குறையவே செய்யாது. அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அதான் நீங்கள் என்ன தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க, என்ன உதவிகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல உதவி கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய உதவிகளையும் தேவைகளையும் ஏற்றுக்கொள்வான். துஆ கேட்பதற்கு ஆக சிறந்த நேரம், துஆ கேட்பதற்கு, நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுவதற்கு ஆக சிறந்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். அந்த நேரத்தை நம்ம என்ன செய்வோம்? தூங்கி கொண்டு இருப்போம். அந்த நேரத்தை நம்ம என்ன செய்வோம்? ஆழ்ந்த உறக்கத்துல இருப்போம். தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் துஆ செய்தால், தஹஜ்ஜுடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டால் எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா அதை உடனே உடனே அங்கீகரிக்கிறான், உடனே அங்கீகரிக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்லு லைலத்தின் இல ஸமாஇ துன்யா ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆகிர். அல்லாஹு தஆலா தினமும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வந்து அடியார்களை பார்த்து அல்லாஹு தஆலா கேட்கிறான், மன் யதுஊனி ஃபஅஸ்தஜிபு லஹு, என்னிடத்தில் யாராவது துஆ செய்பவர்கள் இருக்கிறீர்களா, அவர்களுடைய துஆக்களை நான் கபூல் செய்கிறேன். அல்லாஹ் தினமும் வந்து கேட்கிறான்.
மன் யஸ்அலுனி, என்னிடத்தில் யாராவது தேவை என்று கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? ஃபஊதியஹு, அந்த தேவைகளை நான் கொடுக்கிறேன், தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். அல்லாஹு தஆலா கேட்கிறான், மன் யஸ்தக்ஃபிரூனி, நிறைய பாவம் செஞ்சிட்டீங்க, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறீர்களா? ஃபஅக்ஃபிர் லஹு, உங்கள் பாவங்களை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தினமும் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து அல்லாஹு தாலா தஹஜ்ஜுடைய நேரத்தில் இவ்வாறு கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அந்த நேரத்தில் நம்ம தூங்குறோம், அந்த நேரத்தான் ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறோம். தஹஜ்ஜுடைய நேரம் என்பது பாக்கியமானது, பரக்கத்தானது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆ உடனே கபூலாகும். ஏன்? அல்லாஹ் இறங்கி வந்து உனக்கு வேணும்னு அவன் வாண்டடா வந்து கேட்கும்போது நம்முடைய தேவைகளை சொன்னா உடனே கபூலாகும். அவனே வந்து கேட்கறான், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தேவை. சுப்ஹானல்லாஹ். இப்ப அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தை நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக துஆ செஞ்சா அந்த துஆ என்பது கபூலாகும். தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுது அவனிடத்தில் துஆ செஞ்ச எல்லா துஆவும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கிறான், ஏற்றுக்கொள்றான். ஆனா சில நபர்களுக்கு இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையினுடைய பாக்கியம் கிடைக்காது. யார் அவர்கள்? பகல் நேரத்துல யார் அதிகமாக பாவம் செய்யறாங்களோ, அதிகமான பாவங்கள் பகல் நேரத்துல யார் அதிகமாக செய்யறாங்களோ அவர்களுக்கு கியாமுல் லைல், இரவு தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்காது. அல்லாஹ் அந்த நசீபை அவர் கொடுக்கவே மாட்டான். ஏன்? பகல் அதிகமாக பாவம் செய்யறதுன்னு காரணமா. பாவங்கள் அதிகமாக பகல்ல செஞ்சா இரவில் அவங்களால நின்று தொழுக முடியாது. தஹஜ்ஜுடைய நசீப் நான் எந்திக்க நினைக்கிறேன், என்னால முடியல, காரணம் இதுதான். பாவங்களை கைவிட்டால் தஹஜ்ஜுடைய நசீபு கிடைக்கும். தஹஜ்ஜுடைய நசீபு கிடைத்தால் நம் வாழ்க்கை பரக்கத்தாகும், செல்வம் பெருகும், நம்முடைய ஆயுள் பெருகும், நம்முடைய ஆரோக்கியம் பெருகும். அல்லாஹ் எல்லா விதமான அருள்களையும் வளங்களையும் நமக்கு தருவான். தஹஜ்ஜுடைய நேரத்தில் தொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சான். அப்போ தஹஜ்ஜுடைய நேரம் என்பது துஆவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். துஆவுக்கு அற்புதமான ஒரு நேரம். மூன்று நபர்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்று நபர்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது. அந்த மூன்று நபர்களுடைய துஆவும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சலாசு தாவாத், மூன்று நபர்களுடைய துஆக்கள் முஸ்தஜாபத், அந்த மூன்று நபர்களுடைய துஆக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். லா ஷக்க ஃபீஹின்ன, அதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். மூன்று நபர்களுடைய துஆ, அந்த மூன்று நபர்களுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். லா ஷக்க ஃபீஹின்ன, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முதலாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅவத்துல் மலுலூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆ.
ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செஞ்சிட்டோம், அவர் அல்லாஹ்விடத்துல சொல்றாரு, யா அல்லாஹ், அநியாயமா இவன் என் சொத்தை புடுங்கிட்டான், அநியாயமா என்னை இப்படி பேசிட்டான், அநியாயமா என் மீது பழி சுமத்திட்டான், நான் செய்யாத தவற செஞ்சேன்னு சொல்லிட்டான், அநியாயம் பண்ணிட்டான். அல்லாஹ்விடத்துல அவர் கையேந்தி யா அல்லாஹ் இவனை விட்டுறாதன்னா அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்கிறான், அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் நம்மளை சும்மா விட மாட்டான். இப்ப அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இத்தகு தஅவத்துல் மல்லூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன்? அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் எந்த ஒரு திரையும் இல்லை. அல்லாஹ் அவர்களுடைய துஆவை உடனே அங்கீகரிப்பான். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் அநீதி அநியாயம் செய்யறோம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அநியாயங்கள், அடுத்தவரை எப்படிலாம் பேசுறோம், எப்படிலாம் இட்டு கட்டி விடுறோம், எப்படிலாம் ஒரு குடும்பத்தை பிரிக்கிறோம், எப்படிலாம் ரெண்டு நபர்களுக்கு மத்தியில சண்டை ஏற்படுத்துறோம், எவ்வளவு அநியாயங்கள். அநியாயமா எத்தனை பேருடைய சொத்தை பறிக்கிறோம், அனாதைகளுடைய சொத்தை எத்தனை பேர் நம்ம திருடி சாப்பிடுறோம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது. அதுவும் குடும்பத்துல வரதட்சணை என்ற பேர்ல அநியாயம். எனக்கு அதை கொடு, இதை கொடு, அவ்வளோ நகையை போடு, சோபாவை எடுத்துட்டு வா, வாஷிங் மிஷின் எடுத்துட்டு வா, கட்டில எடுத்துட்டு வா, அதுலயும் மரக்கட்டில எடுத்துட்டு வா. வரதட்சணை என்ற பேர்ல நடக்கக்கூடிய கொடுமை. அல்லாஹு அக்பர். மூத்த மருமக நல்ல நகை போட்டு வந்திருப்பா, இளைய மருமக ஒரு 5 பவுன் கம்மியா போட்டு வந்திருப்பா. அவளை மதிப்பாங்க, இவளை மதிக்க மாட்டாங்க. காரணம், இவ கம்மியா கொண்டு வந்திருக்கா. எவ்வளவு பெரிய அநியாயம். குத்தி குத்தி காமிக்கிறது, குத்தி குத்தி பேசுறது. நீ என்ன கொண்டு வந்த, நீ என்ன போட்டுட்டு வந்த, உங்க அத்தை என்ன செஞ்சாரு, உங்க அம்மா என்ன செஞ்சாங்க, இப்படி குத்தி குத்தி பேசி ஒரு பெண்ணை அநியாயமாக அவருடைய மனசை நோகடிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடவே விடாது வாழ்க்கையில. ஒரு பெண்ணை அநியாயமாக அவளை துன்புறுத்தி, அவளை பேசி, அவருடைய மனதை காயப்படுத்தி ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடாது, சும்மா விடாது. எத்தனை வீடுகள்ல பாக்குறோம், கணவன் தாய் தந்தையினுடைய பேச்சை கேட்டு தன் மனைவியை கொடுமைப்படுத்துறது. என்ன நீ இப்படி இருக்க, என்ன நீ அப்படி இருக்க, எங்க அம்மா அப்படி சொல்லிட்டாங்களே, எங்க அம்மா எங்க அத்தா இப்படி சொல்லிட்டாங்களே, எங்க அம்மாக்கு நீ இப்படி பண்ண மாட்டியா, எங்க அத்தாக்கு அப்படி பண்ண மாட்டியா. தாய் பேச்சை கேட்டு தந்தையுடைய பேச்சை கேட்டு வீட்டுக்கு வந்த மனைவிய திட்டுறது, கொடுமைப்படுத்துறது. அல்லாஹ் அக்பர். எல்லாத்தையும் அந்த பெண்ணு இழந்துட்டு, வீடை இழந்துட்டு, குடும்பத்தை இழந்துட்டு, ஊரை இழந்துட்டு உன்னை நம்பி வந்தா, கைப்பிடித்து வந்தா, அவங்க பேச்சு கேட்டு இவங்க பேச்சை கேட்டுட்டு அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துறது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநியாயம். நீ அதை கொண்டு வரல, இதை கொண்டு வரல, உங்க அத்தா எப்படி, உங்க அம்மா எப்படி, அவங்க குடும்பத்தை தாக்கி பேசுறது. அந்த பெண் ரூம்ல உட்காந்து அழுகதான் முடியும், வேற என்ன செய்ய முடியும்? பெண்ணினுடைய கண்ணீர், அல்லாஹ் அக்பர், பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடவே விடாது, வாழ்க்கையை அழிச்சிரும். எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இப்ப அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆக்கள் உடனே அங்கீகரிக்கப்படும். ரெண்டாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅவத்துல் முசாஃபிர், பிரயாணியினுடைய துஆ. ஒருத்தர் ஒரு நல்ல காரியத்துக்காக வேண்டி பிரயாணம் செய்யறாரு, அவர் துஆ செஞ்சுட்டே போறாரு, யாரெல்லாம் அந்த காரியம் நல்லபடியா முடியணும், என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போறேன், நல்லபடியா வரன் அமையணும், யாரெல்லாம் நான் ஒரு வேலையை தேடி போறேன், அந்த வேலை எனக்கு நல்லபடியா கை கூடணும், இப்படி எந்த நோக்கத்திற்காக வேண்டி பிரயாணம் செய்கிறோமோ அந்த நோக்கத்தை நினைத்து துஆ செய்து கொண்டே போனால் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்கிறான், அந்த நோக்கமும் நிறைவேறும். ஒரு மருத்துவத்துக்காக வேண்டி போறோம், யா அல்லாஹ் எந்த ஒரு முசீபத்து இல்லாம காப்பாத்து, துஆ செஞ்சுக்கிட்டே போறோம், அந்த துஆ கபூலாகும், எந்த ஒரு முசீபத்தும் இல்லாமல் அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான். இன்னைக்கு நம்முடைய பிரயாணங்கள் டிராவல்லாம் எப்படி இருக்கு? ப்ளூடூத்ல இசை, சினிமா பாடல்கள், அல்லது கதை, ஏதாவது கதை பேசிக்கிட்டு ஆடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பைக்கில் போறவங்க எல்லாருடைய காதுலையும் ஹெட்செட், சினிமா பாட்டு, பஸ்ல சினிமா பாட்டு, வேன்லயே கார்லயே போனா அரட்டடிக்கிறது, படம் பார்க்கறது, சினிமா பாட்டுகளை கேட்டுட்டு ஆடிட்டு போறது. இப்படித்தான் நம்முடைய டிராவல் இருக்குது, நம்முடைய பிரயாணங்கள் இருக்குது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தாவத்துல் முசாஃபிர், பிரயாணிகளுடைய துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தஅவத்துல் வாலிதி அலா வலதிஹி, ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துஆ. ஒரு தாயும் ஒரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ் என் பிள்ளைய நல்லபடியா ஆக்கி வை, நல்ல இல்முதாரியாக்கு, வசதி வாய்ப்பை கொடு, இல்ல பரக்கத்தான வாழ்க்கையை கொடு. அல்லாஹ் தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்வான். அதே நேரத்தில் ஒரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைக்கு பதுவா செய்தால், நம்ம யதார்த்தமா செஞ்சிடறோமா இல்லை, இன்னைக்கு நீ எங்க உருப்பட போற, நீ எங்க விளங்க போற, நீ உன் வாழ்க்கையெல்லாம் நல்லாவே இருக்காது. துவா செய்யறோம், பதுவா செய்யறோம், அந்த பதுவாவும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படும், பதுவாவும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம அதிகமாக துஆ செய்யணும். கோபத்துல, டென்ஷன்ல எல்லாம் உருப்பட மாட்டேன், விளங்க மாட்டேன், நாசமா போயிருவேன்னா அது பின்னாடி நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அது பாதிக்கும். அதனால நம் பிள்ளைகளுக்கு துஆ செய்யணும். தாய் தந்தையினுடைய துஆ தான் வாழ்க்கையினுடைய நிம்மதி, பரக்கத்து, அபிவிருத்தி, வாழ்க்கையினுடைய விசாலம். எவ்வளவு பெரிய பணக்காரர் வேணா நம்ம இருக்கலாம், காசு பணங்கள் அதிகமா இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், உயர்வுகள் இருக்கலாம் வாழ்க்கையில. ஆனா தாய் தந்தையினுடைய துஆ இல்லைன்னா இது எதுலையுமே பரக்கத்து இருக்காது, எதுலையுமே பரக்கத்து இருக்காது. தாய் தந்தையினுடைய துஆவை கொண்டுதான் உயர்வு, தாய் தந்தையினுடைய துஆவை கொண்டுதான் வாழ்க்கையில முன்னேற்றம், தாய் தந்தையை கொண்டுதான் நமக்கு அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான், தாய் தந்தையினுடைய துஆவை கொண்டுதான் நம்முடைய உடல் ஆரோக்கியம், தாய் தந்தையினுடைய துஆவை கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையை. எங்க அத்தாக்கு என்ன தெரியும், சும்மா இருங்க அத்தா. எங்க அம்மாவுக்கு என்ன தெரியும், சும்மா இருமா, என் லைஃப் எனக்கு பாத்துக்க தெரியும், நீ யாரு? எவ்வளவு எதிர்த்து பேசுறோம், எவ்வளவு புறக்கணிக்கிறோம், எவ்வளவு ஒதுக்கி வைக்கிறோம். கண்ணிய குறைச்சலாக நம்முடைய தாயை தந்தை எப்படி நடத்துறோம். நம்ம ஒரு முடிவு எடுக்கும் போது தாய் தந்தையிட சொல்றோமா? இல்ல, எவ்வளவு உதாசீனப்படுத்துறோம். தாய் தந்தையினுடைய துவாவும் தாய் தந்தையினுடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கு. அந்த தாய் தந்தை மனதார உள்ளத்திலிருந்து துவா செஞ்சா நம்முடைய வாழ்க்கையே மாறிடும். உழைப்பு, காசு பணம், குடும்பம் அப்படின்னு ஓடுறோம். தாய் தந்தையெல்லாம் மதிக்காம, ஒரு பொறுப்படுத்தாம மனைவி மக்களுக்காக வேண்டி ஓடுறோம். காசு காசுன்னு ஓடுறோம். இப்படித்தானே? அத்தாக்கு செலவு கொடுக்கறது இல்ல, அம்மாக்கு செலவு கொடுக்கறது இல்ல, ஓடுறோம் காசை நோக்கி. நம்மளால முடிஞ்சதை நம்ம அம்மாக்கோ அத்தாக்கோ கொடுத்துட்டு அம்மா துவா செய்யுங்க, அவங்க மனசு சந்தோஷப்படுறபடி அவங்க கிட்ட உட்கார்ந்து துவா செய்ய சொல்லுங்க. அந்த தாயினுடைய தந்தையினுடைய துவா என்பது நம்முடைய வாழ்க்கையே மாத்திரும். எதை நோக்கி ஓடுறோமோ அதெல்லாம் அல்லாஹ் நம்ம காலடியில கொண்டு வந்து கொட்டுவான். தாய் தந்தையினுடைய துவாவில் அவ்வளவு பரக்கத்து இருக்கு. அப்ப மூன்று நபர்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் உடனே. முதலாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசு தாவாத், மூன்று நபர்களுடைய துவா முஸ்தஜாபத், அது ஏற்றுக்கொள்ளப்படும். லா ஷக்க ஃபீஹின்ன, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முதலாவது தஅவத்துல் மலுலூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவா. இரண்டாவது தஅவத்துல் முசாஃபிர், பிரயாணிகளுடைய துவா. மூன்றாவது தஅவத்துல் வாலிதி அலா வலதிஹி, பெற்றோர்கள், ஒரு தாயும் தந்தையும் தன் பிள்ளைக்காக வேண்டி செய்யக்கூடிய துஆ. இந்த மூன்று நபர்களுடைய துஆ எந்த ஒரு தடையுமின்றி அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.